நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்துட்டு தெளிவாக அழகாக க்யூட்டாக நம்ம ஜானகி கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரேவதி உயிருக்கு போகிறான்னு இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. இந்த வேண்டுகோளை நான் செய்யறதா செய்யாதாமல் இருக்கிறதா எனக்கு ஒன்றும் புரியலை. கௌதம் தான் தன்னோட புள்ள, ரேவதி தான் தன்னோட அம்மான்னு சொல்லிட்டு கௌதமுக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடைசி நேரத்தில் நான் கௌதம் மடியில் படுத்து சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக கேட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறது, அதுக்கு மறுக்கிறதா எனக்கு ஒன்றும் புரியலை. உங்ககிட்ட வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வாயடிச்சு போய் என்னடா இது நமக்கு வந்த புது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திக்கு திணறி போய் நின்றுட்டு இருக்காங்க. யாருடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம ஜானகி தாங்க. ஜானகி மறுபக்கம் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் கிட்ட நீ இப்படி சொல்ல தேவையில்ல, வேற மாதிரி சொல்லு, ஏன்னா என் கௌதம் என் கூட இருக்கணும், அப்புறம் நம்ம ரெண்டு பேருமே விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த மாதிரி ஜானகி அத்தை எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு ரேவதி அத்தை எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு ஜானகி அத்தை சொல்கிறாங்க. யாருமே இல்லாதவங்களுக்கு அனாதாசிரமம் கட்டி அவங்க வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் அனாதாசிரமம் கட்டி எல்லாரையும் வச்சு எல்லாருக்கும் நான் மகனாக இருந்து எல்லாருக்கும் நான் சேவை செய்ய போகிறேன், முக்கியமாக ரேவதி அம்மா உட்பட எல்லாருக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் மறுபக்கம் இவர் தான் உண்மையான ரேவதி அம்மாவோட புள்ளன்றதும் ரேவதி அம்மா தான் உண்மையான இவரோட அம்மான்ற விஷயம் இவருக்கு தெரிய வந்தால் இவரோட மனசு எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்படும். ஐயோ இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியாமல் இருந்துருச்சு, நம்ம கூட இருந்த பொக்கிஷத்தை நம்ம விட்டுட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு மன வேதனைப்பட்டு ஒரு பக்கம் கஷ்டப்படுவார். அந்த சமயத்தில் நம்மளை சும்மாவே விட மாட்டார். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் புரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போய் நின்று இருக்காரு. என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியாமல் நாமும் ஒரு பக்கம் பயத்தில் நின்றுட்டு இருக்கோம். பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியாக நடந்துருன்னு சொல்லிட்டு அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒரு பக்கம் இருக்க வேண்டியதுதான். அப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் எல்லாமே மீறி எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் அடித்து தள்ளுன்னு பூகம்பம் மாதிரி அம்மா பாசம் வந்து நம்ம கௌதம் கூட சேர்ந்துருன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். அப்படி நினைச்சாலும் அதே சமயத்தில் இந்த மாதிரி நடக்க விடாமல் நிறைய தீய சக்திகள் சுற்றின்னு இருக்குங்க. அதில் ஒரு தீய சக்திங்க உக்காந்து இருக்க பார்த்தீங்களா, இதுதான் இன்றைக்கி தான் தலைமுடியை வெட்டியிருக்கு. ஆனால் அந்த தலையை பார்க்கறதுக்கு நல்லா காக்கா மாட்டா மாதிரி ஸ்டைலாக முன்னாடி விட்டுருக்கான். ஏன் அதனாலன்னு சொல்லிட்டு கேட்டால் அவனுக்கு சொட்டை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஏன்னா அவன் ஒரு சொட்டை மண்டியன், ஏன்னா அவன் ஒரு சொட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விவை இதோட லாஸ்ட்டாக பார்க்க போகிறீங்க. திருப்பி எப்படி இருந்தாலும் 1 மந்த் ஆகும். இந்த மாதிரி எலக்ட்ரிஷியன் ஒர்க் விஷயமா வெளியூர் போக போகிறோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் லொக்கேஷனில் வீடியோ போட போகிறோம். அதுவும் எந்த ஊருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா பாதாமி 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 அப்படின்ற ஒரு ஊர் தான். பாதாமியா அந்த ஊருக்கு தான் போக போகிறோம். அங்கே ஒரு டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிள் வந்து ரொம்பவே விசித்திரமாக இருக்கும். அந்த இடத்துல நிறையா தீய சக்திகள் நல்ல சக்திகள் எல்லாமே அங்கே சுற்றிட்டு இருக்கும். அதை பற்றி ஓன் வீடியோ கண்டென்ட் போடலான்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்கும். அந்த எல்லாமே அப்பப்போ அப்டேட்டில் அந்தந்த ஊரில் என்ன இருக்குது, அந்த ஊரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற விஷயத்த ஒரு புது வீடியோவாக ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கப்புறம் அது நல்லா ரீச் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வேறு வேறு லொக்கேஷனுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற விஷயங்கள், அங்கே இருக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், பார்ப்போம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.